Arivom Arulvaakku காணொளி நேயர்களுக்கு வணக்கம். சென்ற வாரம் தாவீதின் வெற்றி பாடல் பற்றி சிந்தித்தோம். இந்த வாரம் தாவீதின் இறுதி வார்த்தைகள் பற்றி சிந்திப்போம். ரெண்டு சாமுவேல் நூலின் இறுதி பிரிவுகளில் வருகின்ற தாவீதின் வெற்றி பாடலும் தாவீதின் இறுதி வார்த்தைகளும் கவிதைகளாக வருவதால் இப்பகுதியில் அவை முக்கிய இடம் பெறுகின்றன. தாவீதின் இறுதி வார்த்தைகள் இறைவாக்கினர்களின் திருவுரைகளைப் போல் தொடங்குகின்றன. தாவீதும் தன்னுடைய இறுதி வார்த்தைகள் அடங்கிய இப்பாடலை ஒரு திருவுரையாகவே பாடுகிறார். முதலில் வருகின்ற சில வார்த்தைகள் தாவீதை புகழ்ந்து பாடுவதாக அமைந்துள்ளன. உதாரணமாக, தாவீது மேன்மை மிக்கவர், யாக்கோபின் கடவுளால் திருப்பொழிவு பெற்றவர், இஸ்ரேலின் இனிமை மிகு பாடகர், ஈசாயின் மைந்தன் என தன்னை பற்றி கூறுகின்றார். தாவீது மேன்மை பெற்றவர் என்ற சொற்றொடர் அவருடைய சிறப்புகளை எல்லாம் சுருக்கமாக குறிப்பிடுவதாக புரிந்து கொள்ளலாம். யாக்கோபின் கடவுளால் திருப்பொழிவு பெற்றவர் என்ற சொற்றொடர் தாவீது ஆண்டவரால் தேர்வு செய்யப்பட்டவர், கடவுளின் அருளை பெற்றவர், இஸ்ரேலை பகைவர்களிடமிருந்து பாதுகாக்க அழைக்கப்பட்டவர் என கூறுவதாக நாம் கருதலாம். இஸ்ரேலின் இனிமை மிகு பாடகர் என்ற சொற்றொடர் வழியாக தாவீதிடமிருந்த ஒரு முக்கியமான திறமை சுட்டிக்காட்டப்படுகிறது. விவிலியத்தில் தாவீது ஒரு சிறந்த பாடகராக சித்தரிக்கப்படுகிறார். குறிப்பாக திருப்பாடல்களில் பெரும்பாலானவை தாவீதால் இயற்றி பாடப்பட்டவை என்று மக்கள் நம்பினர், நாமும் நம்புகிறோம். ஈசாயின் மைந்தன் என்ற சொற்றொடர் தாவீதின் வழிமரபை சுட்டிக்காட்டுவதாக அமைந்துள்ளது. இப்பாடலில் வருகின்ற இரண்டு மற்றும் மூன்றாவது வசன வசனங்கள் தாவீதின் இந்த வார்த்தைகள் ஆண்டவரிடமிருந்து வந்தவை என்பதை காட்டுகின்றன. அதன் மூலமாக தாவீது ஒரு இறைவாக்கினர் என்பது கூறப்படுகிறது. ஆண்டவரின் ஆவியார் என் மூலம் பேசினார், அவரது வார்த்தை என் நாவில் ஒலித்தது. இஸ்ரேலின் கடவுள் என்னோடு பேசினார், இஸ்ரேலின் பாறை எனக்கு கூறினார் என்கின்ற சொற்றொடர்கள் தாவீது ஆண்டவரால் தூண்டப்பட்டு இந்த பாடலை பாடினார் என்ற உண்மையை எந்த சந்தேகமுமின்றி ஏற்பதற்கு நமக்கு அழைப்பு கொடுக்கின்றன. ஆண்டவரின் ஆவியாரால் இயக்கப்பட்டு ஆண்டவரின் வார்த்தைகளை பேசுகின்ற தாவீது ஒரு இறைவாக்கினராக இங்கே செயல்படுகிறார் என்பதில் சந்தேகமில்லை. இப்பாடலின் மையமாக ஐந்தாவது வசனம் அமைந்துள்ளது என நாம் கூறலாம். என் குடும்பம் இறைவனோடு இணைந்துள்ளது அன்றோ? அனைத்தும் ஒழுங்குபடுத்தப்பட்டு உறுதியாக்கப்பட்டு என்றும் நிலைக்கும் உடன்படிக்கையை அவர் என்னோடு செய்து கொண்டார். என் அனைத்து மீட்பும் விருப்பும் அவரால் நிறைவு பெறாதோ என இந்த வசனத்தில் தாவீது பாடுகிறார். இந்த வசனத்தின் மையமாக ஆண்டவர் தாவீதுடன் செய்த உடன்படிக்கை வருகிறது. ஆண்டவர் தாவீதுடன் ஏற்படுத்திய உடன்படிக்கை என்றும் உள உடன்படிக்கை. எந்த நிபந்தனைகளும் இல்லாமல் ஆண்டவராகவே முன்வந்து ஏற்படுத்திய ஒரு உடன்படிக்கை. என்றுமுள்ள உடன்படிக்கை என்ற சொற்றொடர் பல நேரங்களில் படைப்புடன் தொடர்புபடுத்தி பேசப்படுகிறது. உதாரணமாக தொடக்க நூல் பிரிவு ஒன்பது இறை சொற்றொடர் பதினாறு, எசாயா பிரிவு ஐம்பத்து நான்கு இறை சொற்றொடர்கள் ஒன்பது மற்றும் பத்து இவைகளை கூறலாம். தீமைகள் நிறைந்த உலகை வெள்ளப்பெருக்கால் அழித்தபின் வெள்ளப்பெருக்கு நின்று காப்பாற்றப்பட்ட நோவாவுடனும் அவரது புதல்வர்களுடனும் பேழையிலிருந்து வெளிவந்து அவர்களோடு இருந்த உயிரினங்கள், கால்நடைகள், பறவைகள், மண்ணுலகில் உள்ள எல்லா உயிர்களோடும் ஆண்டவர் என்றுமுள்ள ஒரு உடன்படிக்கையை செய்தார் என்பதை இங்கே நாம் நினைவு கூறலாம். அதை போல ஆண்டவர் தாவீதுடன் செய்த உடன்படிக்கையும் என்றுமுள்ள உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கை உறவால் தாவீது ஆண்டவரின் மீட்பை அனுபவிக்கின்றார். அவர் விரும்புபவை அனைத்தும் அவருக்கு கிடைக்கிறது. தாவீதின் வழிமரபினரும் இந்த உடன்படிக்கையால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். இப்பாடலில் வருகின்ற நான்காவது வசனம் அரசனை ஒரு கதிரவனாக சித்தரிக்கிறது. மானிடரை நீதியோடு ஆள்பவன், இறை அச்சத்துடன் ஆள்பவன் விடியற்கால ஒளி என திகழ்கின்றான். முகிலற்ற காலை கதிரவன் என ஒளிர்கின்றான். மழைக்கு பின் மண்ணினின்று புல் முளைக்கச் செய்யும் வெளிச்சம் என விளங்குகிறான் என பார்க்கிறோம். இதில் வருகின்ற விடியற்கால ஒளி, முகிலற்ற காலை கதிரவன் மற்றும் புல் முளைக்கச் செய்யும் வெளிச்சம் என்ற உருவகங்கள் கதிரவனைத்தான் குறிப்பிடுகின்றன. கதிரவனின் வெப்பமும் வெளிச்சமும் பயிர்களின் வளர்ச்சிக்கு தேவையானவற்றை தருகின்றன. அதை போல ஆண்டவரால் அருள்பொழிவு செய்யப்பட்ட ஒரு நேர்மையான அரசனின் ஆட்சி மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தாவீதின் ஆட்சியும் அவரது வழிமரபினரின் ஆட்சியும் வெறுமனே இஸ்ரேல் மக்களின் வாழ்வில் நிகழ்ந்த ஒரு வரலாற்று நிகழ்வு என்று மட்டுமே எண்ணிவிட முடியாது. மாறாக அவர்களின் ஆட்சி இஸ்ரேல் மக்கள் மீது ஆண்டவர் காட்டும் பேரன்பின் வெளிப்பாடாக கருதலாம்.
அரசன் அருள் பொழிவு செய்யப்பட்டு ஆட்சி கட்டிலில் அமர்வது அதிகாரத்தை அனுபவிப்பதற்காக அல்ல, மாறாக நீதியை நிலைநாட்டுவதற்காகவே. இந்த உலகில் நீதி தழைத்தோங்க வேண்டும் என்ற ஆண்டவரின் திட்டம் இதில் வெளிப்படுகிறது. சமூக வாழ்விற்கு நீதியும் நேர்மையும் மிகவும் அவசியமானவை. அவை கடவுளின் கொடை. இஸ்ரேலில் ஆண்டவர் அரசனை நியமிப்பது ஆண்டவரின் கொடையான நீதியும் நேர்மையும் செயல்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காகவே. இது தாவீதின் காலத்தில் மட்டுமல்ல, எல்லா காலத்திற்கும் பொதுவானது. எனவே ஆண்டவரின் நீதியை பிரதிபலிக்கின்றவனாக அரசன் இருக்க வேண்டும். தாவீதின் வீட்டாருடன் ஆண்டவர் ஏற்படுத்தியுள்ள என்றுமுள்ள உடன்படிக்கையை ஏற்றுக்கொள்ளாதவர் ஒரு விவசாயியால் எரிப்பதற்காக சேகரிக்கப்படும் முட்களுக்கு ஒப்புமைப்படுத்தப்படுகிறார்கள். பொதுவாக முட்கள் இரும்பு தடியும் ஈட்டிக்கோலும் கொண்டு கவனமாக சேகரிக்கப்படும். அப்போதுதான் அவை விவசாயிகளின் கைகளை குத்தாது. தாவீதின் பகைவர்கள் இந்த முட்களைப் போல் ஒன்று சேர்க்கப்பட்டு அகற்றப்படுவார்கள். அவர்கள் அகற்றப்படாமல் இருந்தால் முட்களைப் போல் தொந்தரவு கொடுத்து கொண்டே இருப்பார்கள். இந்த பிரிவின் இரண்டாவது பகுதியில், அதாவது பிரிவு இருபத்தி மூன்று எட்டு முதல் முப்பத்தி ஒன்பது வரை உள்ள பகுதியில், தாவீதுடன் இருந்து அவரது ஆட்சி நிலைநிறுத்தப்படுவதற்கு உதவியாக செயல்பட்ட வீரர்களின் பெயர்கள் அடங்கிய பட்டியல் கொடுக்கப்பட்டு அவர்கள் மாட்சிமைப்படுத்தப்படுகின்றனர். இந்த பெயர் பட்டியல் ஒன்று குறிப்பேடு பிரிவு பதினொன்று பத்து முதல் இருபத்தி எட்டு வரை உள்ள பகுதியிலும் கொடுக்கப்பட்டுள்ளது. அங்கே தாவீதின் ஆட்சி தொடங்கும் நேரத்தில் பதிவு செய்யப்படுகிறது. இப்பகுதியில் தாவீதின் ஆட்சிக்கு நிறைவுக்கு வரும் நேரத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த பெயர் பட்டியலில் குறிப்பிடப்படும் வீரர்கள் தாவீதின் சிறப்பு படையினர், தாவீதுடன் எப்போதும் இருப்பவர்கள், அவருக்கு நம்பிக்கையுள்ளவர்கள். இந்த வீரர்கள் எப்போதும் ஒரு அமைப்பாக செயல்படுவதில்லை. சூழ்நிலைக்கேற்றவாறு தனியாகவோ குழுவாகவோ அவர்கள் செயல்படுவார்கள். இந்த பட்டியலில் இரண்டு குழுவினரின் பெயர்களும் அவர்களின் சாதனைகளும் கொடுக்கப்பட்டுள்ளன. முதல் குழுவில் வல்லமை வாய்ந்த தீர செயல்கள் புரிந்த மூவர் பேசப்படுகின்றனர். அவர்களின் சாதனைகள் தொகுத்து வழங்கப்படுகின்றன. இவர்கள் மூவரும் அரும்பெரும் செயல்கள் புரிந்தவர்கள். பெலிஸ்தியர்களுக்கு எதிராக தனித்து நின்று போரிட்டு வெற்றி கண்டவர்கள், யாருக்கும் அஞ்சாதவர்கள். இந்த மூவரின் அரும்பெரும் சாதனைகளை குறிப்பிடும் ஆசிரியர் அந்த சாதனைகளை பதிவு செய்கையில் இன்னொன்றும் பதிவு செய்வதை பார்க்கிறோம். குறிப்பாக ஆண்டவர் அன்று பெரும் வெற்றியை தந்தார் என இரண்டு தடவைகள் பதிவு செய்கின்றார். பிரிவு இருபத்தி மூன்று இறைச்சொற்றொடர்கள் பத்து மற்றும் பனிரெண்டு. ஆண்டவர் இந்த வீரர்களின் வழியாக செயல்பட்டு இஸ்ரேலுக்கு வெற்றியை ஈட்டித் தந்தார் என்பதை குறிப்பிடுவதன் வழியாக ஆண்டவர்தான் இஸ்ரேலின் வெற்றிகளுக்கு அடிப்படை காரணம் என்பதை குறிப்பிடுகின்றார். தாவீதின் வல்லமை வாய்ந்த வீரதீர செயல்கள் புரிந்த மூன்று தலைவர்களை பற்றிய செய்திகளை தொடர்ந்து முப்பது படைத்தலைவர்கள் பற்றிய செய்தி கொடுக்கப்பட்டுள்ளது. அவர்களில் மூன்று பேர் தாவீதுக்கு ஆதரவாக நின்று தங்கள் உயிரையும் பணயம் செய்து வைத்த ஒரு செயலை ஆசிரியர் அடுத்ததாக பதிவு செய்கிறார். தாவீதின் படைகளுக்கும் பெலிஸ்தியர்களின் படைகளுக்கும் அறுவடை காலத்தில் போர் நடக்கிறது. அது கோடைக்காலம். தாவீது பாதுகாப்பாக ஒரு கோட்டைக்குள் இருக்கிறார். பெலிஸ்தியர்களின் படைகள் பெத்லகேமில் இருக்கின்றன. தாவீதுக்கு தண்ணீர் தாகம் ஏற்படுகிறது. பெத்லகேம் நுழைவாயிலில் கிணறு ஒன்று இருக்கிறது. ஆனால் அது இப்போது பெலிஸ்தியர்களின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. தாவீதின் முப்பது படைத்தலைவர்களில் மூவர் தங்கள் உயிரை பணயமாக வைத்து பெலிஸ்தியர்களின் படைகளையும் எதிர்த்து தாவீது குடிப்பதற்காக பெத்லகேம் நுழைவாயிலில் இருக்கும் கிணற்றிலிருந்து தண்ணீர் மொண்டு வருகின்றனர். தாவீது அந்த தண்ணீரை குடிக்கவில்லை. மாறாக அத்தண்ணீரை ஆண்டவருக்காக ஒப்புக் கொடுக்கிறார். ஏனெனில் அந்த தண்ணீர் அவர்களின் உயிருக்கு இணையானதாக பார்க்கப்படுகிறது. எனவே அந்த தண்ணீர் ஆண்டவருடைய முன்னிலையில் புனிதமானதாக கருதப்படுகிறது. தாவீதிற்கும் அவருடைய வீரர்களுக்கும் இடையில் இருந்த ஆழமான பிரிக்க முடியாத உறவை இந்த நிகழ்வு வெளிப்படுத்துகிறது. இந்த நிகழ்வை தொடர்ந்து தாவீதின் முப்பது படைத்தலைவர்கள் பற்றிய செய்திகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த முப்பதின்மருக்கும் தலைவராக யோவாபின் சகோதரனான அபிசாய் இருக்கிறார். இந்த முப்பது பேரும் தாவீதின் பாதுகாப்பாளர்களாகவும் படைத்தலைவர்களாகவும் செயல்பட்டிருக்கலாம். இந்த பட்டியலில் வருகின்ற பெயர்களில் சில மாற்றங்களும் தெரிகின்றன. இந்த மாற்றங்கள் வேறுபட்ட காலங்களில் இந்த முப்பது பேரில் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம் என்பதை குறிப்பதாக உள்ளது. இவர்களில் ஒரு சிலருடைய சாதனைகள் கூறப்படுகின்றன. குறிப்பாக வீரர்களான அபிசாய் மற்றும் பெனாயா ஆகியோர் தாவீதின் போர்களில் முக்கிய பங்காற்றியவர்களாக காட்டப்படுகிறார்கள். முப்பதின் பட்டியலில் இறுதியாக கூறப்படுகின்ற இத்தியரான உரியா பத்சேபாவின் கணவர். பத்சேபாவை அடைவதற்காக தாவீது இந்த உரியாவைத்தான் கொல்கின்றார். இவர்களைத் தவிர ஏனைய வீரர்களை பற்றிய செய்திகள் எதுவும் இல்லை. தாவீதின் படைத்தலைவர்களில் பெரும்பாலானவர்கள் யூதா குலத்தை சார்ந்தவர்கள்.
அதே வேளையில் சவுலின் குலமான பென்யமின் குலத்தை சார்ந்தவர்களும் இருக்கிறார்கள். ஒரு சில பிற இனத்தவர்களும் இருக்கிறார்கள். இவர்கள் வீரமுள்ள படைத்தலைவர்களாக இருந்தாலும் இவர்களில் எவரும் முக்கியமான மூவரின் நிலைக்கு உயர்த்தப்படவில்லை. இன்னொன்றையும் இங்கே நான் பதிவு செய்ய வேண்டும். இந்நூலின் பல இடங்களிலும் யோவாபு தாவீதின் படைத்தலைவராக காட்டப்பட்டுள்ளார். ஆனால் இந்த பெயர் பட்டியலில் அவருடைய பெயர் எங்குமே குறிப்பிடப்படவில்லை. அதற்கு மாறாக அவருடைய சகோதரரான அபிசாய் முப்பதின்மர் தலைவராக காட்டப்பட்டுள்ளார். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம்.